மாதிரி தேவன் சிருஷ்டித்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு வல்லமை இருக்கிறாரு. அப்ப தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட உங்களுக்கும் எனக்கும் நமக்கும் ஒரு வல்லமை இருக்கிறாரு. அந்த வல்லமையை உணர்ந்து கொள்ளணும். நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. வல்லமையுள்ள தேவன் என்னை சிருஷ்டித்திருக்கிறார். வல்லமையுள்ள ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். எனக்கும் ஒரு வல்லமை இருக்கிறது என்பதை உணர வேண்டும். அதை உணர்ந்து நம்மை ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இப்ப பாருங்க, வேதத்துல இந்த ஆண்டவர் ஒரு வார்த்தை கொண்டு பேச விரும்புகிறார். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 26வது வசனம், கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் உன்னை காப்பார். ஆண்டவர் உங்களை காப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் உங்களை பாதுகாக்கிற தேவன், உங்களுடைய ஆத்மாவை நான் பாதுகாப்பேன், போக்கையும் மரத்தையும் நான் காப்பேன். உங்களை காக்கிற தேவன் தூங்குவதுமில்லை உறங்குவதுமில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை காப்பார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. நீங்கள் வசிக்கிற சூழ்நிலை, ஊழியம் செய்கிற சூழ்நிலையில உங்களை பயமுறுத்தக்கூடிய ஏதோ ஒரு காரியம் இப்ப நடந்து கொண்டிருக்கலாம். அதுல உங்களை பாதுகாக்க தேவன் வல்லவர். எதுல ஆண்டவர் பாதுகாக்கிறாராம்? உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராம். அப்போ நம்முடைய சிக்க வைப்பதற்கு இந்த உலகத்துல ஒரு காரியம் இருக்கிறது. அது யாருன்னா எதிராளியாகிய சாத்தான். எதுலயாவது நம்ம சிக்க வைக்கணும், கண்ணில் அகப்படுத்தணும், பாவத்துல சிக்க வச்சிடணும், ஒரு கடன் பிரச்சனைக்குள்ள சிக்க வச்சிடணும், இந்த பிரச்சனைக்குள்ள சிக்க வச்சிடணும்னு சொல்லி சாத்தான் பல விதங்களிலே கண்ணிகளை வைக்கிறான். பாருங்களேன், உங்க செல்போன்ல திடீர்னு போன் வரும். யார் அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்கறதுக்கு நாங்க ஆயத்தமா இருக்கிறோம். அதாவது உங்களை கடன்காரனாய் மாற்றுவதற்கு நிறைய பேர் ஆயத்தமா இருக்கிறாங்க. உங்களை சிக்க வைப்பதற்கு சாத்தான் பலரை பயன்படுத்துவான். நீங்க தேவையில் இருக்கும் போதுதான் இப்படி எல்லாம் போன் வரும். உடனே நினைப்பீங்க கர்த்தர் தான் வழியை திறந்துட்டாருன்னு. ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, வேண்டாம் மகனே, வேண்டாம் மகளே, உனக்கு ஒரு வேறொரு வழி வச்சிருக்கிறேன்னு சொல்லுவார். ஏன்னா நம்மளை கடன் பிரச்சனையில சிக்க வைத்து நம்மை அவமானப்படுத்தி வேதனைப்படுத்த சாத்தான் திட்டம் வைத்திருக்கிறான். அதுல சிக்க கொள்ளக்கூடாது. நம் கால் சிக்க கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை காப்பார். எத்தனையோ விதங்களில் கர்த்தர் என்னை காப்பாற்றி இருக்கிறார். பாவ கண்ணிகளை சாத்தான் வைத்தான், அதுல இருந்து விலக்கி தப்பு வைத்து காத்திருக்கிறார். சில இது மாதிரி தான் நாங்க ஊழியத்துல பில்டிங்லாம் கட்டும்போது பேங்க்ல இருந்தே வந்து சொன்னாங்க, உங்களுக்கு எவ்வளவு லட்சம் வேணும், கோடிகள் வேணுமா, கடன் தருகிறோம், அதை வாங்கி செய்யுங்கன்னு. சோதனை நமக்கு வரும், நன்மை செய்வதை போல. அப்ப நான் சொன்னேன், நாங்க ஆண்டவரிடத்துல முழங்கால நின்று ஜெபம் பண்ணி கர்த்தர் தருவதை வைத்து தான் ஊழியம் செய்வோம், கடன் வாங்கி செய்ய மாட்டோம் என்று அறிக்கையிட கர்த்தர் கிருபை கொடுத்தார். இல்லாட்டா என்ன இருக்கும், அந்த கடன்ல சிக்கி இருந்து எல்லா பணமும் வட்டிக்கே போய் வீணாகி போயிருக்கும். இந்த மாதிரி சாத்தான் பலவிதமான கண்ணிகளை உங்களுக்கு கூட வைப்பான். உங்க வீட்டுக்குள்ள, வேலை செய்யற இடத்துல, ஊழியம் செய்யற இடத்துல நம் கால் சிக்கிக் கொள்ளாதபடி நம்மை பாதுகாக்கிறதுக்கு தேவன் வல்லவர். ஆனா அதற்கு நம்ம என்ன செய்யணுமா? கர்த்தரும் நம்பிக்கையா இருந்து. அப்போ எதன் மேல உங்க நம்பிக்கை? அதெல்லாம் நிலையானதல்ல. கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சீங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களை பாதுகாப்பார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை வெட்கப்பட விட மாட்டார். அப்ப நீங்க என்ன சொல்லணும்? கர்த்தர் தான் நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அவரை சார்ந்து கொள்ளணும். உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு 1000 ஆட்கள் அவரால் எழுப்ப முடியும். அவர்கள் மேல நம்பிக்கை வைக்காதங்க. நீங்க தாங்க என் நம்பிக்கை, உங்களை தான் நம்பி இருக்கிறேன் அப்படி சொல்லாதுங்க. நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், உங்க மூலமா உதவி செய்யணும் கர்த்தர் தீர்மானித்தால் உதவி செய்வார், நீங்க இல்லாட்ட இன்னொரு ஆளை எழுப்புவார் அப்படின்னு கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கணும். நீங்க மனிதரை சார்ந்த நம்பிக்கை வச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்களும் தோல்விகளும் கண்ணீரில் தான் வந்து நிற்கும். நம்முடைய வாழ்க்கையில நாம சில சூழ்நிலைகளை பார்த்து சில மனிதர்கள் மேல நம்பிக்கை வச்சு அவங்க பார்த்துக்குவாங்க, அவங்க செய்திருவாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க நம்பி இருப்போம். அவங்கள நல்ல இருதயத்தோடு தான் உதவி செய்ய முன் வருவாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த நேரத்துல ஒரு தடை வந்துடும், செய்ய முடியாத சூழ்நிலை வந்துடும். அவங்க வேதனையோடு சொல்லுவாங்க, ஹெல்ப் பண்ணுன்னு நினைச்சேன், என்னால முடியாம போயிட்டே இந்த சூழ்நிலை நீ. ஆனா ஆண்டவர் எப்படி சொல்லுவாரா? மகனே, உனக்கு உதவி செய்ய நான் விரும்புகிறேன், முடியலப்பா, சூழ்நிலை அப்படி ஆயிற்று. மகளே, என்னால முடியலம்மா, மன்னிச்சுக்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரா? அவர் ஒருத்தர் தான் முடியும், எந்த சூழ்நிலையை மாற்ற முடியும். அதனால அவர் மேல மட்டும்தான் உங்களுடைய நம்பிக்கை நீங்க வைத்திருக்கணும். உங்க நம்பிக்கை யார் அப்படின்னு கேட்டா கர்த்தர் தான் அப்படின்னு நீங்க சொல்லணும். சிலர் பிள்ளைகள் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாம்பாங்க. பிள்ளைகள் படிச்சு முடிச்சு திருமணமாகி போனோடனே என் பிள்ளையை நம்பி இருந்தாங்க, மறந்துட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உலக வழக்கம். அவங்க திருமணமான அவங்க தனி குடும்பம் ஆகிருவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்துவிடும். அதனால உங்க நம்பிக்கை முழுவதையும் கர்த்தர் மேல வச்சு, அவர் தான் நான் நம்பிக்கை, ஆண்டவர் உங்களை நம்பித்தான் நான் வாழுகிறேன், நீங்க தான் எனக்கு நம்பிக்கைன்னு சொல்லி அவரை துதிங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாப்பது மாத்திரம் இல்ல, பராமரிப்பார், ஆசீர்வதிப்பார், நடத்துவார். அது மாதிரி நீங்க சொல்ல பழகி கொள்ளணும். ஒரு தகப்பனார் சொன்னார், பிள்ளைகள்லாம் படிக்க வச்சா நல்லா ஆயிட்டாங்க சொன்னாராம். பிள்ளைகளை பார்த்து, நீங்க ஆண்டவர் உங்களை எனக்கு தந்தார், உங்களை படிக்க வச்சா இப்ப நல்லா செட்டில் ஆயிட்டீங்க, உங்களை நம்பி நான் கிடையாது, நீங்க உங்க வாழ்க்கையை பாருங்க, எனக்கு உதவி செய்யணும் கர்த்தர் ஏவுனா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஆனாலும் நான் உங்க மேல நம்பிக்கை வைக்கல, நான் நம்பி இருக்கிறவர் கர்த்தர், அவர் என்னை போஷிப்பார், என்னை கடைசி வரை காப்பார்னு உறுதியா சொல்லிவிட்டார். அதனால பாருங்க, எப்பவுமே சந்தோஷமா இருப்பார், மன மகிழ்ச்சியா இருப்பார். பிள்ளைகள் கவனிக்க மாட்டேங்கிறாங்க, செய்ய மாட்டேங்கிறான்னு வருத்தப்படுவதில்லை. இன்னைக்கு நிறைய பேர் வருத்தப்பட காரணம் உங்களுடைய நம்பிக்கை மனிதர்கள் மேல வச்சதுனாலதான். உங்களுடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல வைங்க, உங்களுடைய மனுஷ தயவை கர்த்தர் உண்டாக்கி தருவார்.
பிள்ளைகளுடைய மனதில பேசி அவங்கள உதவி செய்ய வைப்பார். நீங்க அவங்கள்ட்ட போய் கையேந்தி நிக்காதுங்க. ஏன் கர்த்தர் முழங்கால நில்லுங்க, நீங்க தான் நம்பிக்கைன்னு சொல்லுங்க. என்ன நடக்க பாருங்க, உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மாறும். நீங்க இருக்கிற இந்த எல்லா சூழ்நிலையை கர்த்தர் நன்மையாய் மாற்றி தருவார். சொல்றீங்களா? ஆண்டவரே, நீர் தான் என் நம்பிக்கை, நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன், எந்த மனிதரையும் அல்ல. நீங்க தான் எனக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்தவங்க, எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, கடைசி வரை காத்து கொள்ளுவீங்க. உம்மை நம்புற ஆண்டவரே, என் எந்த சூழ்நிலையிலையும் மனிதரை நம்புவதில்லை அப்படின்னு அறிக்கையிடுங்க. இன்றைக்கு ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஆரம்பிக்க சொல்லுங்க. ஆண்டவரே, நீரே என் நம்பிக்கை, நீர் என்னை காத்து கொள்வீர், என்னை பராமரிப்பீர், போஷிப்பீர், நடத்துவீர். இனி எந்த மனிதனையும் சூழ்நிலையை நம்பாதபடி உம்மை மாத்திரமே நம்பி சார்ந்து கொள்ளுவேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.